அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, என்ன தேவை, அது அந்த தாயினுடைய மில்கில் வந்து சுரக்கும். இதெல்லாம் ஆராய்ச்சியிலே நிரூபணம் செய்யப்பட்டது. ஸோ அதனால் தாய்ப்பாலை எந்த பவுடர் மில்காலையும் ஈக்குவல் பண்ண முடியாது. அந்த அஞ்சு மாதம் அந்த ஃபெயிலியரை தாங்கணும். ஸோ அப்போ you should be a team with a doctor. அப்போ தான் வந்து உங்களால் அந்த டிப் ஃபெயிலியர்ஸை கிராஸ் பண்ணி வந்து அந்த சக்ஸஸை வந்து ரீச் பண்ண முடியும். ஒரு pregnancy ஒரு டெலிவரினாலே கர்ப்பப்பை திரும்ப பழையபடி அதோட அந்த ஒரிஜினல் சைஸ்க்கு போகாது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு அப்படி கர்ப்பப்பை சுருங்காமல் இருக்கலாம், அதுக்கு பல காரணங்கள் இருக்கும். பட் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பதினான்கு நாட்கள், இந்த டூ வீக்ஸ் வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலம். நம்ம டாக்டர் நேயர்களுக்கு வணக்கம். Doctor Jayashree Sharma, gynaecologist, quality cure lady speciality clinic, West Mambalam, Chennai. நான் ஒரு மகப்பேறு மருத்துவர். இன்றைக்கி உங்கள் சார்பாக நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல போகிறேன். ஏன்னா ஒரு பெண் வந்து என்னதான் வந்து ஒரு பதவியில் இருந்தாலும் ஒரு முழுமை இல்லை ஒரு ஒரு சந்தோஷம் வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு ப்ரொஃபஷனில் நம்ம எந்த அளவுக்கு சாதிக்கிறோமோ, நல்லா படிக்கிறோம், அதில் எந்த அளவுக்கு சாதிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய குழந்தைய பார்க்கும்போதும் அந்த ஹாப்பினஸ் வந்து கிடைக்கும். அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து அளவே இல்லாதது, தாய்மையில் கிடைக்கிறது. ஸோ அதனால் எந்த பெண்ணுமே அதை மிஸ் பண்ண விரும்ப மாட்டா, அதுதான் உண்மை. அஃப்கோர்ஸ் அந்த டிலே இன் கன்செப்ஷன் வேணால் நம்ம சொல்லலாம். இப்போ இருக்கிற பெண்களுக்கு வந்து நிறைய படிச்சிடுறாங்க, ஹையர் பொசிஷன்ஸில் இருக்கும்போது அவங்களால திருமணத்தையோ இல்லை குழந்தை பேரையோ உடனே உடனே முன்னாடி இருந்த பெண்கள் மாதிரி இப்போ நம்மளால திட்டமிட முடியல. அது நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா ஒரு கமிட்மெண்ட் அப்படின்னு வரும்போது ஒரு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் அவங்கள அடுத்தது வந்து மேரேஜ்க்கோ குழந்தைக்கோ திட்டமிட வேண்டியிருக்கு. ஸோ அந்த மாதிரி கமிட்மெண்ட்ஸ்னால டிலே ஆகுது. இப்போ நிறைய பேருக்கு வந்து ஃபஸ்ட்டு baby யே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு தேர்ட்டி ப்ளஸில் தான் நிறைய பேர் வந்து கல்யாணத்தையே பண்ணிக்கிறதே இப்போ நாங்கள் பார்க்குறோம். பட் குழந்தை வேணான்னு பெண்கள் நினைக்கிறதா நான் வந்து நினைக்கல. மெயின்லி because of இந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இன் எஜுகேஷன், ஜாப், அதனால தான் டிலே ஆகுது அப்படின்றது நான் நினைக்கிறேன். இப்போ நிறையவே நாங்கள் அந்த மேல் infertility ரொம்ப பார்டர் லைன் செமன் இப்போ இதுதான் பார்க்குறோம். முதல்ல பார்த்த ஒரு என்னுடைய ப்ராக்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா முதல்லலாம் ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் இல்லை மேக்ஸிமம் டென் பர்சன்ட் தான் அப்நார்மல் ஸ்பெர்ம் டெஸ்ட் பார்ப்போம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் நார்மலே வருது. மற்ற எல்லாமே ஏதோ ஒரு ஒன்று நகர் சக்தி கம்மியாக இருக்குது, இல்லைனா வந்து அமைப்பு மார்ஃபாலஜின்னு சொல்கிறது கம்மியாக இருக்குது, இல்லைனா வந்து நம்பர்ஸ் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் இப்போ ரொம்பவே காமனாக பார்க்குறோம். ஸோ முதல்லேருந்தே ட்ரீட்மெண்ட்டே நாங்கள் அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்ஃபெக்ஷன்ஸ் கிளியர் பண்ணுறது, அடுத்தது வந்து அந்த ம ஒரே டயத்துலேயே ரெண்டு பேருக்குமே டெஸ்ட் பண்ணி ரெண்டு பேருக்குமே பேசிக் மெடிசன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். சப்போஸ் ஹையாக ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேல் டாக்டர்ஸ் இருக்காங்க, ஆண்ட்ராலஜிஸ்ட்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து ஃபுல்லாக செக்அப் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸ்லாம் செக் பண்ணுவாங்க, அப்புறம் ஸ்கேன் பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறப்ப மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிடும்.
எக்ஸப்ட் ஒரு சிலரை தவிர மற்றவங்க எல்லாருக்குமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ குறைப்பிரசவம் வந்து எல்லாருக்கும் ஆகிறது இல்லை. ஒன்று வந்து இன்ஃபெக்ஷன், அது சான்சஸ் இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா அவங்களுக்கு குறைப்பிரசவம் ஆகலாம். இன்னொன்று வந்து சில பேருக்கு கர்ப்பவாய் வந்து வீக்காக இருக்கும். ஸோ இப்போ கர்ப்பவாய் வீக்காக இருக்கிறவங்க தான் பிரச்சனை. ஏன்னா அவங்களுக்கு இயல்பாகவே அந்த கர்ப்பப்பையினுடைய ஸ்ட்ரென்த்து வீக்காக இருக்கிறதுனால baby பெருசாக பெருசாக ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு முன்னாடியே வலி வந்து பிரசவமாகக்கூடிய வாய்ப்புகள். ஸோ ஒரு தடவை அப்படி ஆயிடுச்சுன்னா அடுத்த தடவை நம்ம ஸ்டிச்சஸ் போட்டுறோம். ப்ளஸ் அந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்கூடிய மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் போட்டு போட்டு மேக்ஸிமம் அட்லீஸ்ட் பாப்பாவுக்கு ஒரு எயிட் மந்த்ஸ் வரைக்குமாவது நம்ம கொண்டு போயிடுவோம். I mean thirty four weeks, thirty two thirty four வீக்ஸை தாண்டிடுச்சுன்னா babies வந்து மோஸ்ட்லி நல்லாயிருக்கும். இப்போ இந்த இன்ஃபெக்ஷன் ஆகாமல் நம்மளால் கட்டாயமாக தடுக்க முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லா pregnant லேடிஸ்க்குமே கர்ப்பப்பையில் கர்ப்ப வாயில் எதுவும் இன்ஃபெக்ஷன் இருக்கா, அதே மாதிரி வந்து வெஜினால் இன்ஃபெக்ஷன் இருக்கான்றதுக்கு அந்த டெஸ்ட்டும் பார்த்துருவோம். டவுட் இருக்குது, ஸ்மெல் இருக்குது, ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்குன்னா உடனே டெஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்குரிய மெடிசன்ஸ் வந்து நம்ம கொடுத்துட்றோம். கொடுக்குறப்ப மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் மேலே போகாமல், சர்விக்ஸ்குள்ளே கர்ப்பவாய்க்குள்ளே போகாமல் நம்ம வந்து தடுத்துடுறோம். ஸோ இது மாதிரி சில விஷயங்கள் நம்மளால் கட்டாயமாக தடுக்க முடியும். பெயின் வந்தால் கூட அதை நிறுத்துறதுக்கு, அது ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நமக்கு வந்து நிறுத்துறதுக்கு நமக்கு இப்போ மெடிசன்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் வந்து இப்போ நம்ம ட்ரை பண்ணுறோம். ப்ளஸ் அதே மாதிரியே இப்போ கொ குறை மாதத்துலேயே குழந்தை பிறக்கிறதுக்கு வலி வருதுன்னா ஸ்டீராய்ட்ஸ்னு மெடிசன்ஸ் இருக்குது. ரெண்டு இன்ஜெக்ஷன் போடுவோம். அது போடுறப்ப குழந்தையினுடைய மூச்சு நுரையீரல் அந்த மெச்சூரிட்டி வந்து ஓரளவு இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அப்போ வந்து baby வந்து ஒரு முப்பது வாரத்தில் பிறந்தா கூட ஓரளவு அது நல்லபடியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சர்வைவ் ஆகிறதுக்கு, பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும். அதுதான் நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாக இருக்கும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா ரெகுலராக இருக்கும் பீரியட்ஸ், பட் ரெண்டு பேருமே பயங்கர ஹார்ட் ஒர்க்கிங், டிஃப்ரெண்ட் ஷிஃப்ட்ஸில் இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த ஃபெர்டைல் பீரியட் எப்போ வருது அதுவே வந்து நிறைய பேருக்கு வந்து மிஸ் ஆகிட்டே இருக்கும் அந்த ஃபெர்டைல் பீரியடு. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் நிறைய பேருக்கு இருக்கும். இல்லைனா லைட்டாக தைராய்டு இருக்கும், அதை கரெக்ட் பண்ணும்போதே அவங்களுக்கு ரெகுலரைஸ் ஆகிடும் பீரியட்ஸை. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸு, இஷ்யூஸை ஃபஸ்ட்டு, இல்லை வெஜனல் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஹஸ்பண்டுக்கு பேசிக்காக ஒரு ஸ்பெர்மில் ஒரு லோ, கொஞ்சம் ஸ்லைட்டாக ஒரு லோவர் குவாலிட்டி இருக்கும். ஸோ அதுக்கு அந்த பூஸ்டிங் ட்ரக்ஸ் கொடுக்கும்போதே சின்ன பிரச்சனையெல்லாம் இந்த லெவல்லே வந்து நம்ம சரி பண்ணிடுவோம். ஸோ இந்த மாதிரி சாதாரண பிரச்சனைகள் தான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் இப்படி தான் வருவாங்க. அதுக்கு அடுத்த லெவலில் தான் பார்த்திங்கன்னா ஃபைப்ராய்டு கட்டி இருக்கும், இல்லைனா ஓவரியில் வந்து நீர்க்கட்டிகள் பிசிஓ மாதிரி இருக்கும், பீரியட்ஸே வராமல் இருப்பாங்க. இல்லைனா ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓவரியன் சிஸ்ட்டுன்னு சொல்லுவோம், பெரிய நீர்க்கட்டி இருக்கும். அப்போ இல்லைனா ஹஸ்பண்ட்ஸ்க்கு வந்து அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப லோவாக இருக்கும். ஸோ அது ஒரு மேபி ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் அந்த மாதிரி ரொம்ப ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், இல்லைனா ஒரு சர்ஜரி பண்ணணுன்ற நீடு இருக்கிற பேஷண்ட்ஸ் வந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி பர்சன்ட் இருப்பாங்க. மற்றவங்க எல்லாருமே ஒரு சிம்பிள் ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கும். ஸோ அதை க்யூர் பண்ணும்போதே அவங்க கன்சீவ் ஆகிடுவாங்க. ஸோ தாய்ப்பால்ன்றது வந்து ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது எ- எதாலையுமே வந்து அது எந்த பவுடர் மில்காலையும் அதை வந்து ஈக்குவல் பண்ண முடியாது. ஏன்னா ஒவ்வொரு தாய்க்கும் வரக்கூடிய தாய்ப்பால் வந்து யுனிக்காக இருக்கும். அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குது, இல்லை என்ன டெஃபிஷியன்சி இருக்குது, என்ன தேவை, அது அந்த தாயினுடைய மில்கில் வந்து சுரக்கும். இதெல்லாம் ஆராய்ச்சியிலே நிரூபணம் செய்யப்பட்டது. ஸோ அதனால் தாய்ப்பாலை எந்த பவுடர் மில்காலையும் ஈக்குவல் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து பெண்கள் வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஸோ குறைஞ்சபட்சம் நைன் மந்த்ஸ். ரொம்ப பிஸியாக இருக்கீங்க, ஒர்க் பண்ணணும், உங்களால் ஃபீட் பண்ண முடியலனாலும் அட்லீஸ்ட் ஒம்பது மாதங்கள். ஏன்னா அதனுடைய மூளை வளர்ச்சி, குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி வந்து அந்த நைன்த் மந்த் வரைக்கும் தாய்ப்பால் ரொம்ப ரொம்ப முக்கியம். So ninth month at least try பண்ணுங்கள் அது வரைக்கும். அப்படி இல்லைன்னா at least one year, one and half years வரைக்கும் கொடுத்தீங்கனாலே ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக WHO வந்து டூ இயர்ஸ் வரைக்கும் தாய்ப்பால் கொடுங்க அப்படின்றது உலக சுகாதார நிறுவனம் சொல்லுது. At least one and half years வரைக்குமாவது கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நிறைய பேர் ஜாபில் இருக்கீங்க, அது மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஃபீட் பண்ணுறது ஒரு டஃப்பாக இருக்கலாம். அவங்களுக்காக தான் இந்த ஆப்ஷன். பட் ஆனால் ஃபீடிங் பண்ணுறது அப்படின்றது ஒரு தாயினுடைய கடமை. அது அதனால் மறந்துடக்கூடாது. அதே மாதிரி அந்த பேபிக்கு வந்து தாயினுடைய மில்க் கிடைக்கும்போது தான் ஆரம்பத்திலேயே அந்த மூளை வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா குழந்தையினுடைய மூளை வளர்ச்சி பல மடங்கு இருக்கும் ஃபஸ்ட்டு ஒன் இயரில். ஸோ அதுக்கு வந்து தாய்ப்பாலில் எடுக்கிற குழந்தைங்களுடைய மூளை வளர்ச்சி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரியே அடிக்கடி எந்த ஒரு கிருமி தொற்றும் ஏற்படாது. வயிற்றுல ஜீரண ப்ராப்ளம், டயரியா, லூஸ் அது லூஸ் மோஷன், அந்த மாதிரி வாமிட்டிங் ப்ராப்ளம்ஸு, ஸ்கின் ப்ராப்ளம்ஸு, அதே மாதிரியே இருமல், சளி, அது மாதிரியான பிரச்சனைகள் இது எதுவுமே இருக்காது மதர் ஃபீட் எடுக்கிற baby. அப்படியே வந்தால் கூட வரும், ஒரு நாள் தான் இருக்கும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா அந்த baby நார்மலாக இருக்கும். ஸோ அதனால் தாய்ப்பால் கொடுக்க வேண்டியது ஒவ்வொரு தாயினுடைய கடமை. ஸோ யூஸ்வலாக ஃபெர்டைல் விண்டோ அப்படின்றது ஏன் அப்போ சொல்கிறோம் ஃபெர்டைல் விண்டோன்னு, அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஏன்னா பெண்களுக்கு வந்து கருமுட்டை ஒரு மாதத்தில் ஒரே ஒரு கருமுட்டை தான் வரும். ஸோ அந்த கருமுட்டை வரக்கூடிய காலம், ஏன்னா அந்த கருமுட்டை உயிரோடு இருக்கக்கூடிய காலம் என்னென்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். Maximum twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே அந்த கருமுட்டை இருக்கக்கூடிய டைமில் pregnancy தான், அப்போ தான் pregnancy ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து ஒரு fertility விண்டோன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ அந்த twenty four to forty eight ஹவர்ஸ்க்குள்ளே conceive ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ ஸ்பெர்ம்ஸோட லைஃப் பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம்ஸ் வந்து ஒரு டுவெல் ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் டேஸ் வரைக்கும் கூட சில ஸ்பெர்ம்ஸ் வந்து உயிரோடு இருக்கும். ஸோ ஒரு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டே டு டூ டேஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அந்த கருமுட்டை உருவா வெளியில் வரக்கூடிய, ரிலீஸ் ஆகக்கூடியதற்கு முதல் நாள் இல்லை அதுக்கு முதல் நாள், forty eight hours before ovulation, on the day of ovulation, அதே மாதிரியே ஓவுலேஷன் ஆன அடுத்த ஒரு நாள். ஸோ இந்த ஃபோர் டேஸ் தான் ரியல் ஃபெர்டைல் விண்டோ. பட் இதுக்கு வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக பீரியட்ஸ் ரெகுலராக வந்தால் தான் நம்ம இந்த விண்டோவை எக்ஸாக்டாக பின் பாயிண்ட்டாக சொல்ல முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஸ்கேனில் பார்த்துட்டே வரலாம், கருமுட்டை ஃபார்ம் ஆகுதா ஃபார்ம் ஆகுதான்னு ட்ராக் பண்ணிக்கிட்டே வர்றப்ப கரெக்டாக தெரியும் எந்த டயத்தில் கருமுட்டை கரெக்டான சைஸ்க்கு வந்திருக்கப்ப அதுலேருந்து அவங்களுக்கு அந்த ஃபெர்டைல் விண்டோ ஸ்டார்ட் ஆகும். பட் ஜென்ரலாக ஒரு ஆர்பிட்ரலி எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ சப்போஸ் இன்றைக்கி ஒன்றாந்தேதி ஒருத்தருக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த முதல் ஏழு நாள் வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலம் கிடையாது, முதல் ஏழு நாள். அதே மாதிரியே இப்போ அடுத்த ஒன்றாந்தேதி பீரியட்ஸ் ஆகும்னா அதுக்கு லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த ஏழு நாள் அதுவும் கருத்தரிக்கக்கூடிய காலம் கிடையாது. பட் நடுவில் இருக்கக்கூடிய இந்த பதினான்கு நாட்கள், இந்த டூ வீக்ஸ் வந்து அவங்களுக்கு கருத்தரிக்கக்கூடிய காலம். ஸோ அந்த டயத்தில் அட்லீஸ்ட் ஒரு ஆல்டர்னேட் டே, ஒரு நாள் டு ஒரு நாளாவது அவங்க ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது pregnancy க்கான வாய்ப்பு இருக்குது. Thank you very much.